ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதினாச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்னைக்கு சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சூப்பராக நேற்று எல்லாரும் நியூ இயர் கொண்டாடினீங்க, ரொம்ப சிறப்பாக கொண்டாடினீங்க. நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்களோ, அந்த நியூ இயரை வரவேற்றீங்களோ, அது மாதிரி தினமும் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மனதில் வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தினமும் நம்ம மகிழ்ச்சியாக வாழ்கிற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. நம்ம ஒரு விதங்களை சந்தேகப்பட்டுக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்காது. நம்ம மனதை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும், நம்ம வாழ்க்கையே கெடுத்துரும். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. நேற்று என்னுடைய நண்பர் வந்து 1ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு கோயம்புத்தூரில் என்னுடைய மிகப்பெரிய ராஜேஷன் என்னுடைய நண்பர், என்னுடைய மிகப்பெரிய கிளைண்ட் அவர். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு கோவிந்த நான் நம்ம ஒரு மளிகை ஜாமான் ஏதாவது பணம் தரணுங்கிறாரு. அப்புறம் நேற்று வந்து முத முதல்ல அவர் வந்து 10,000 ரூபா வந்து பணம் போட்டார். ரொம்ப நன்றி என்னுடைய நண்பருக்கு, என்னுடைய உயிர் நண்பர். அப்போ அவருக்கு வந்து நேற்று ஒரு 10,000 ரூபா பணம் அனுப்பிச்சிருந்தாங்க கேன்சர் இன்ஸ்டியூட். கேன்சர்னா தண்ணி போட்டோ சிகரெட்டு குடிச்சோ வர்றதில்லை. அங்கே போய் பார்த்தீங்கன்னா சென்னையில் கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு வேளை உணவு, யாருன்னா கவர்மெண்ட்டில் அந்த கேன்சர் இன்ஸ்டியூட்காரன் ஒன்றும் சாப்பிட முடியாது. அதை என்ன சாப்பிட முடியும்னு நினச்சிக்கிட்டீங்க, வெறும் தயிர் சாதம் தான் சாப்பிடலாம். ஆனால் அட்டண்டர் கூட இருக்காங்க பாரு, அவங்களுக்கு ஒரு உணவு. என்ன உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு தயிர் சாதம், ஒரு நாளைக்கு புளி சாதம், ஒரு நாளைக்கு லெமன் சாதம், ஒரு நாளைக்கு தக்காளி சாதம்னு அட்டண்டருக்கு ஏதோ ஒரு வகையில் யாருக்கோ ஒரு ஹெல்ப் எங்கேயோ நடக்குது. அந்த கோமதி மேடத்துக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாக சொல்கிறேன், என்ன இதுதான் உண்மை. நான் நிச்சயமாக கோவில்கள் செய்கிறதெல்லாம் ஒரு பரம் இருந்தாலும் இது ஒரு பெரிய விஷயம். ஒரு நோயாளிக்கு வந்து நம்ம உணவளிக்க ரொம்ப சிறப்பான விஷயம். நல்லதே நடக்கும், நல்லது செஞ்சால் நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் இன்றைக்கி அற்புதமான விஷயம். இன்னும் எல்லாத்துக்கும் கேலண்டர் நீ இன்னையிலேருந்து பேக் பண்ணி போட ஆரம்பிச்சிருவோம். டோக்கன் படி வருஷப்படி விறுவிறுன்னு எல்லாம் ஃப்ரெஞ்ச் எக்ஸ்பிரஸில் போடலான்னு இருக்கேன். அதான் நியாயமாக பேசினா உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே கொரியரில் போட்டு விட்ருவேன். இந்த ஃபாரினில் இருக்கவங்களாம் போஸ்டரில் தான் போட போகிறேன். அது ஒரு பொறுமையாக ஒரு 10 நாள் ஆகும் வர்றதுக்கு கேலண்டர் எல்லாமே. கேட்டவங்களுக்குலாம் நிச்சயமாக வந்துடும் கேலண்டரு. ரொம்ப நன்றி. நேற்று என்னுடைய ஒரு பெண் தோழி சொன்னாங்க, சென்னையிலேருந்து 1 ரூபா காயினும் ஒரு உங்கள் கையால் கோமதி சக்கரம் தாமரமணி வேணும்னாங்க. நிச்சயமாக கோமதி சக்கரம் தாமரமணி கேலண்டரோடய வச்சு அனுப்ப சொல்ல போகிறேன். அது நிச்சயமாக ஒரு பயன்பெறட்டும் மக்கள்லாம். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா அதுதான் உண்மையான விஷயம். நான் சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி இப்போ காத்தால ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். நம்மளாம் பெரிய ஜாம்பவான், நான் பெரிய ஜாம்பவான் மாறு தட்டின காலம்லாம் உண்டு. நானே இல்லைங்கள, நான் வந்து வாசலில் புலி கிங்குன்னெலாம் நான் சொல்லுவேன். ஏன் கண்ணையே என் வீட்டில் கண்ணை கட்டுது, இதுதான் உண்மை. என்ன சார் உங்கள் வீட்டில் கண்ணை கட்டுச்சு வாசலில் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? உண்மை, நான் சொல்லுவது அனைத்துமே உண்மை. நான் வந்து வீடு இல்லாமல் இல்லை, வீடு எனக்கு 10 வீடு இருக்குது. என்ன நடக்குது ஒவ்வொரு வீட்லேயும், எங்கள் அண்ணனுக்கு, அண்ணன் பொண்ணுக்கு, எங்கள் அக்காவுக்கு, அக்கா பொண்ணுக்கு, அக்கா பையனுக்கு, இது மாதிரி ஒரு 100 வீடு என்னை பொறுத்த வரைக்கும் நான் கட்டியிருக்கேன். இந்த 100 வீட்டில் என்ன தவறு இருக்குங்கிறத ஃபில்டர் எடுத்துட்டேன், ஃபில்டர் பண்ணிட்டேன். இப்போ நானே எங்கள் அண்ணனுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கல ஒரு டயத்தில் ஆக்சுவலாக கரெக்டாக பில்லர்லாம் போட்டு, அதாவது வடக்கு சைடில் 4 தூண்லாம் போட்டு அட்டகாசமாக போட்டோம். இந்த நாலாக்கு முதல் தூண் போடக்கூடிய தூணை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 2 அடி தான் இருக்குது, 1.5 அடி தான் இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம், கார் நம்ம வீட்டுக்குள்ளே நிப்பாட்ட முடியாது, அந்த தூணை கொண்டு போய் காம்பவுண்ட்லேயே போடுன்னு சொல்லி போட்டுறது. ஒரு வடகிழக்கு பில்லர், அதாவது வடகிழக்கு தூண், அந்த வீட்டோட தூணை ஒரு தூண் அந்த போர்ட்டிகோ போடுறோம். போர்ட்டிகோ போடலாம், நான் போடக்கூடாதுன்னு சொல்லலை. 2 கால் மட்டும் நிப்பாட்டிட்டு மீதி 2 காலை விடாமல் இழுத்து போட்டிங்கன்னா அது தப்பு. ஆனால் 4 கால் நிப்பாட்டுறீங்க நெட்டுக்குமே, அது ஒரே மட்டமாக போட்டுக்கிறது சிறப்பு. அப்போ வீடோட வெளிமட்ட அளவுக்கு போகிறதோ இல்லை வீட்டோட உள்மட்டத்து அளவுக்கு போகிறதோ போட்டுக்கலாம் நீங்கள், அது எனக்கு ஒன்றும் அப்செக்ஷன் கிடையாது. அப்போ வீடு சதுர சபகம் கான்செப்டில் வந்துடும். அவங்க என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என் வீட்லேயே என்ன பெரிய தவறு நடக்குதுன்னா, வடகிழக்கில் ஒரு பெரிய தூண் நிற்கிற தூணை கொண்டு போய் எங்கள் இன்ஜினியர் எங்களை கேட்காமலே என்ன பண்ணுறாரு, 1.5 அடி நவுத்தி கொண்டு போய் காம்பவுண்டில் அமைக்கிறார். எதாவது இருக்கிறார், அந்த வடகிழக்கு தூணை கொண்டு போய் காம்பவுண்டில் போட்டு இடம் கார் நிப்பாட்ட வேணும்னு பெரிய லெவலில் தப்பு பண்ணுறாங்க. இது ஒரு சில விஷயங்கள் வீடு கட்டும் பொழுது அந்த பறிக்கையில் நம்ம அறியாமல் சரி நமக்கு இடம் கிடச்சிரும், அந்த காம்பவுண்டில் வந்து வடகிழக்கில் பில்லர் தூண் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வீட்டில் ஆண்மகன்கள் மிகப்பெரிய லெவலில் பாதிக்கிறாங்க. இதுதான் உண்மை சார். வடகிழக்குன்னா ஆண், ஆணை வந்து தம்சம் பண்ணி பெண் உட்கார்ந்து ஆட்சியை புரிவா, அவ்வளோதான் மேட்ரு. இது என்ன பண்ணுறது, இது யாரு காலத்துக்கு ஒவ்வாத விஷயம் நான் சொல்றது. அப்ப ஒரு பெண் அதிகாரமா இருக்கும், ஆண் வந்து அந்த இடத்துல அதிகாரம் பண்ண முடியாது, அனைத்துமே பெண்ணா இருக்கும். இது உண்மை. சரிங்க சார். அந்த ஆண் வந்து டம்மியா போயிடுறாரு. ஒரு எங்க அண்ணனே கொஞ்சம் இதா இருக்காரு, என்னுடைய அண்ணின்னு சொல்லக்கூடியவ ஒரு அதிகாரம் மிக்கவளா இருக்கா. ஆனா ஒரு பெரிய லெவல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், அதை சரி பண்ண முடியுமா சார் அப்படின்னா நிச்சயமா முடியும். ஒரு பெரிய பில்டிங்கை, அந்த பில்டிங்ல என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு வடகிழக்குல ஒரு பெரிய பில்லரை காம்பவுண்ட்ல போட்டுறாங்க. அந்த பில்லர் 1.5 அடி தான் கேப். இந்த ஒரு அடி கேப் வேலை செய்யுமா சார், 1.5 அடி கேப் வேலை செய்யுமா சார் அப்படின்னா நிச்சயமா வேலை செய்யும். நான் சொல்றேன், வேலை செய்யும். அந்த பில்லரை இன்னைக்கு நேற்று எடுக்காம பக்கத்திலே ஒரு பில்லரை போட்டு சரி பண்ணி வீடை சரி பண்ணியாச்சு. வெளியிலையும் ஒரே மட்டமாக போட்டாச்சு. வெளியில ஒன்று வீடோட மட்ட அளவுக்கு உயரம் போடணும், இல்லை காம்பவுண்டோட மட்டத்துக்கு போட்டுக்கணும், அவ்வளோதான் விஷயம்.
யாராக இருந்தாலும் தப்புனா தப்பு தான். அது என் கூட இருந்தாலும் நான் பண்ணால் தப்பு தப்பு தான். என் பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஃபாரின்ல போய் படிக்கிறான். அவன் நேரம் வந்தோடனே அவனை வந்து வெளியே தள்ளுது வீடு. என்ன பண்ணிடுச்சு, பயங்கரமாக சிரமத்தோட சிரமம் அவன் ஃபாரின் போகிறான். 50 லட்சம் செலவு பண்ணிட்டு ஃபாரினில் போய் படிக்கிறான். படித்து நல்லா பெரிய லெவலில் வர்றான். ஆனால் வேலை கிடைக்க மாட்டேங்குது. அவனும் என்ன பண்ணுறான், வீட்டிலேருந்து உள்ள வருமானத்தை பணத்தை வச்சு தான் அங்கே சாப்பிட்றான். இதுதான் உண்மை. ஏங்க, உங்களுக்குன்னா ஒன்று, எனக்குன்னா ஒன்று கிடையாது. உங்கள் கண்ணில் ரத்தம் சிகப்பாக வந்தால் தக்காளி சட்னி, என் கண்ணில் சிகப்பாக வந்தால் ரத்தமா? எதுவுமே கிடையாது. உங்களுக்கு என்ன ரத்தமோ அதே ரத்தம் தான் எனக்கும். அப்போ உங்களுக்கு நான் சொல்கிற பாதிப்பு தான் எனக்கும் அந்த பாதிப்பு. அப்போ என் பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஃபாரின்ல படித்து முடிச்சுட்டு வேலைக்கு ரெடியாக நிற்கல, வேலைக்கு போவேல போவேல வேலை சரியாக செட் ஆக மாட்டேங்குது. அடுத்த கட்டம் வீட்டிலேருந்து பணம் நாங்கள் அனுப்பிச்சு அவனை சில இது பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ அந்த ஆண்மகனை மிகப்பெரிய லெவலில் டிஸ்டர்ப் பண்ணுது. சரிங்க சார், ஆண்மகனை டிஸ்டர்ப் பண்ணுது சார். ஒரு குழந்தைங்க இருக்கா சார், பெண் குழந்தைங்க இருக்கான்னா, பெண் குழந்தை ஒரு 2 பெண் குழந்தை அவங்க வீட்டில் இருக்குது. 2 பெண் குழந்தை அவங்க வீட்டில் இருக்காங்க. அவளுக்கு மாப்பிள்ளை தடைப்படுது. மூத்த மக பெண்ணு இருக்கா பாரு, ஒரு பெண்ணு, அவள் என் பெண்ணு தான். அவளுக்கு வந்து வரன் பார்த்தா வரன் செட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா ஜோதிடர் சொல்றார், இங்கே லோக்கலில் கொடுத்தீங்களா சார் மாப்பிள்ளை நல்லா இருப்பான், ஆனால் அவன் வீட்டோட மாப்பிள்ளையா வந்துடுவான், அவன் கெத்து இருக்காதுங்கிறார். என்ன காரணம்? நான் அவன் சொன்னதுக்கப்புறம் தான் நான் மிகப்பெரிய லெவலில் கண்டுபிடிக்கிறேன். ஒரு வீட்டில் எப்பயுமே நான் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு கணவன் மனைவி ஒரு ஆண் மட்டும் இருக்குன்னா ஒரு பெண்ணை இன்னொரு குழந்தைய ரெடி பண்ணுங்க, நிச்சயமாக சொல்கிறேன். இல்லைன்னா ஒரு நாய்க்குட்டியாவது பெண்ணாயை வாங்கி வளங்க. ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கணும், அது பெண்ணில் கூட இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு உண்டான பாதிப்பு பிற உயிர். ஒரு 2 மாடு வச்சுக்கலாம், 2 நாய் வச்சுக்கலாம், பெண் நாய். நான் சொல்றது ஆண் கூட இல்லாமல் பெண் கூட இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உண்மையாலே ஒரு பெரிய மாற்றம் உருவாக்கும் உங்கள் வீட்டில். நான் சொல்வது அனைத்தும் உண்மை. நான் எனக்கு வந்து அது என் பிரச்சனையை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த பையனும் வெளிநாட்டில் போய் சும்மா உட்காந்துருக்கான், என்னுடைய பொண்ணும் அந்த வீட்டில் திருமணம் ஆகாமல் உட்காந்துருக்கான். அப்போ இதுதான் உண்மை. ஒரு வீட்டில் 3 ஆண் இருக்கு, ஒரே ஒரு பெண் இருக்கு. அந்த வீட்டில் என்ன பண்ணுன்னா எனக்கு தான் தெரியும். அதனால் கொண்டு வந்து என் 2 பெண்ணையும் அந்த வீட்டில் விட்டு ஈக்குவலாக 3 பெண்ணு 3 பொண்ணு வச்சு அதுக்கப்புறம் ஒரு பெண் நாய் வாங்கி வச்சுருக்கேன். பார்ப்போம் என்னதான் நடக்குது. நான் சொல்வது அனைத்தும் உண்மை. இது முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த கதை. அப்போ பில்லர் போடும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கார் நிப்பாட்டணும். நம்ம கார் பெரிய அப்பாட்டக்கர், உயிர் இல்லாத காருக்கு உயிருள்ள வீடு. வீடு வந்து உயிர் இருக்கா சார்? சார் அது வந்து செங்கக்கல் கல் மண் ஜல்லியில் தான் சார் கட்டுனுச்சு. அந்த வீட்டுக்கு எது சார் உயிர்? சும்மா கதையை சொல்லாதீங்க சார் அப்படின்னா, வீட்டுக்கு உயிர் உண்டு.
உயிர் இல்லாத வீடை நீங்கள் சரியாக சதுர செவ்வகமாக கட்டும் பொழுது உயிர் உண்டாயிரும். நீங்கள் ஒரு மூளையை கட் பண்ணால் அந்த மூளையோட பாதிப்போட நம்ம இருப்போம். இதுதான் உண்மை. அப்போ நம்ம முன்னோர்கள்லாம் வீடு கட்டாலும் ரொம்ப சிறப்பாக கட்டினாங்க. அப்போ வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணணும்? இப்போ இது போன்று இப்போ வடகிழக்கில் பில்லரை கொண்டு போய் கிழக்கு காம்பவுண்டில் போட்டிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக மாற்றிங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நானும் எவ்வளோ தடவை வீட்டுக்கு வருவேன், போவேன், இருப்பேன், போவேன், என்னாலேயே அந்த பில்லரை வந்து என் கண்ணையே கட்டிருச்சு. இதுதான் உண்மை, சத்தியம். நான் சொல்வது அனைத்தும் உண்மை. அப்போ நான் ஒரு டயத்தில் பார்க்குறேன், எப்படியாவது இந்த பில்லரை எடுத்துடணுங்கிறேன். எங்கள் பையன் அங்கே ஃபாரினில் போய் என்ன பண்ணுறான், சும்மா உட்காந்துருக்கான். அப்புறம் தான் யோசனை வருது, இந்த பில்லரை எடுப்போம், நிச்சயமாக நல்ல வேலை அவனுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை வருவார், சூப்பராக அட்டகாசமான வாழ்க்கை நடக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இதுதான் உண்மை. அப்போ உங்கள் வீட்டில் யார் வீட்லையாவது இந்த போர்ட்டிகோ போடுறேன்னு சொல்லி போய் பில்லரை கொண்டு போய் காம்பவுண்டோட அட்டாச்சு பண்ணியிருந்தீங்கன்னா மிகப்பெரிய தவறு. நல்லா கேட்டுங்க. வடக்கு காம்பவுண்ட்லேயோ அல்லது கிழக்கு காம்பவுண்ட்லேயோ நீங்கள் பில்லரை சேர்த்து போட்டு இந்த கார் போர்ட்டிகோக்காக போட்டிருக்கேன், நான் போர்ட்டிகோ கொண்டு போய் இழுத்து போட்டிருக்கேன் அப்படின்னா தப்புனா தப்பு தான். யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான். அது நானாக இருந்தாலும் தப்பு தப்பு தான். நான் அந்த பில்லரை மாற்றி உடச்சி செஞ்சுருக்கேன். அதுதான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், போய் வேணால் செக் பண்ணி பாருங்கள். 1.5 அடி கேப்பு தான் இருக்குது சார், ஒரு அடி கேப்பு தான். இந்த ஒரு அடி கேப்பு வேலை செய்யுமானா, காம்பவுண்டுங்கிறது தந்தை சுவர், அதாவது வீடுங்கிறது தாய் சுவர். தாய் சுவரை கொண்டு போய் தந்தை சுவரில் உட்கார வச்சாலும் சரி, அந்த தந்தை சுவர்லேருந்து தாய் சுவருக்கு ஒரு செடி கொடியை ஏற்றி விட்டாலும் சரி, பில்லர் மட்டும்தான் வேலை செய்யுமானா கொடி செடி எதை ஏற்றி விட்டாலும் காம்பவுண்ட்லேருந்து வீட்டுக்கு ஏற்றி விடுறது, காம்பவுண்ட்லேருந்து கயிறு போட்டு கட்டுவாங்க வீட்டுக்கு துணி காய வைக்க. எந்த விஷயமா இருந்தாலும் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ பில்லர் மட்டும்தானா அப்படின்னா கிடையாது, பில்லர் மாதிரியே தான் எல்லாமே. அப்போ அடுத்தவங்க வீட்டு செடி கொடியும் மரம் கொடியும் உங்கள் வீட்டு இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கு அப்படின்னா அவங்களோட பாதிப்பு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். அப்போ கிளையை கழிச்சு விட்டுறணும். இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய பகுதி மரத்தை வெட்ட சொல்லலை, கிளையை கழிச்சு விட்டுருங்க. உங்கள் வீட்டுக்குள்ள கிளை வராமல் பார்த்துங்க. நான் சொல்வது அனைத்துமே உண்மையான பதிவு இன்னைக்கு. அப்போ வாழ்க்கையில் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா சரியான அமைப்பில் வீடு கட்டணும். நம்ம என்ன டிராயிங் கொடுக்குறோமோ அந்த டிராயிங் படி இருக்கான்னு பார்க்கணும். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி 1000 தடவை செக் பண்ணிக்கலாம், டிராயிங்கை சலிக்காமல் செக் பண்ணிக்கலாம். ஆனால் இது போன்ற டிராயிங் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி மாற்றி கட்டுற வேலை, இந்த ஒரு அடி மாற்றி கட்டிட்டான், 1.5 அடி இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பில்லர் போட்டுனா கீழே பேஸ்மெண்ட் எல்லாம் போட்டுட்டு தூண் போடல 1.5 அடி தள்ளி போட்டான். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இன்னைக்கு நான் மாற்றிக்கிட்டு இருக்கேன், பார்ப்போம் நிச்சயமாக அந்த பையனுக்கு என்ன வேலை கிடைக்குது. அதே தான் எங்கள் அண்ணன் வீட்டில் தென்கிழக்கு கட்டாயிருந்துச்சு. என்னுடைய வீட்டில் எங்கள் அண்ணன் வீட்டில் தான் தென்கிழக்கை சரி பண்ணுறேன். என் அண்ணன் பொண்ணுக்கு குழந்தை கன்சீவ் ஆகுறான். 7 வருஷமாக குழந்தை இல்லை. உண்மையான விஷயம் நான் சொல்கிறதெல்லாம். ஒரு வீட்டோட மூளையை எங்கேயுமே கட் பண்ணாதீங்க. வீடு பார்க்க அழகாக இருக்கணும் சார், ஒவ்வொரு இடத்தையும் கட் பண்ணி போட்டால் நல்லா இருக்கும் சார், ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்கும் சார், செம்மையாக இருக்கும் சார்னா நம்மளே செம்மையாக்கிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், நம்புனா நம்புங்க. உண்மையை சொல்ல 1000 சத்தியம் பண்ணணும், பொய்யை சொல்ல சத்தியமே தேவையில்லை. அது அப்படியே கரண்ட்ல போகும், சர்ன்னு போகும். நான் சொல்வது அனைத்துமே ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையை சொல்றதுக்கு 1000 சத்தியம் பண்ணணும். ஏன் சார் பொய்யா சார் போடு? உண்மை. எங்கள் அண்ணன் வீட்டில் தென்கிழக்க ஒரு கட் பண்ணியிருந்தாங்க, கிச்சனை கட் பண்ணி வெளியே விளக்க ஜாமான்லாம் கழுவுறதுக்கு ஆளுங்க வந்தால் சந்து வழியாக வந்து கழுவ இடம் வேணும்னு சொல்லி தென்கிழக்க கட் பண்ணுறாங்க வீட்டை. குழந்தை பேர் தள்ளி போயிடுச்சு, குழந்தை வந்துருச்சு. இப்போ அது சரி பண்ணால் குழந்தை வந்துருச்சு, அவ்வளோதான். இதே தான் இப்போ வடகிழக்க சரி பண்ணால் எங்கள் பையன் வந்து சூப்பரான வேலைக்கு போவான், லண்டனில் இருக்கான் அவன். அதே மாதிரி என் பொண்ணுக்கும் சூப்பரான மாப்பிள்ளை வருவாங்க. இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. வீடை வந்து என்றைக்குமே உச்ச வாசலில் வைங்க, சூரிய வாசலில் வைங்க, மாப்பிள்ளை அட்டகாசமாக இருப்பார். மாப்பிள்ளை மாப்பிள்ளையாக இருக்க மாட்டார், மகனாக வருவார். உண்மையாக சொல்கிறேன். அப்போ ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போங்க. நம்ம தான் பெரிய அப்பா டக்கரு, நான் தான் பெரிய டப்பா டக்கருன்னு நானே மாறு தட்டி ஊருக்கே வாஸ்து பார்த்தாலும் என் வீட்டு தவறை சரி பண்ணும் பொழுது தான் என்னுடைய விஷயமே எனக்கு தெரியுது அப்படின்னு உண்மையை பேசுகிறேன். நான் என்றைக்கு உண்மை தான் சொல்லுவேன். நான் வந்து பெரிய லெவலில் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னை வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கன்னு ஒரு நாள் ஒரு காலத்துலையும் நான் சொன்னதே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அனுபவத்தால் எல்லாமே அமைக்கிறோம். இப்போ நெருப்பு அப்படின்னா கையை உள்ளே விட்டு தொட்டு பார்த்து ஐயோ சுடுதுங்க அப்படின்னு சொல்ற, அடுத்தவன் நெருப்பு தொடாதீங்கன்னு சொல்றது விஷயம் இல்லை. நம்ம அதுக்குள்ள ஃபீல்டுக்குள்ளே இறங்கி ஒரு மாட்டு மாட்டி அதுக்கப்புறமேலு நம்ம வர்றோம். அதுதான் முழுக்க முழுக்க உண்மை. அதுதான் காரணம். நமக்கு படிப்பறிவோ இல்லை பெரிய லெவலில் இங்கிலீஷில் பேசுகிறதோ இல்லை பெரிய லெவலில் அப்பா டக்கர்லாம் கிடையாது. நம்ம சாதா டப்பா டக்கரு. அனுபவம். ஒரு குழந்தைங்க வந்து படிக்கலைன்னா படிக்கல படிக்கலன்னு போட்டு உயிரை எடுக்கிறது. நான் பள்ளிக்கூடத்துக்கே மலைக்குடி பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்கினது இல்லை. கோட்டாளிக்கு போனால் ஆப்பலிக்கு போவேன், ஆப்பலிக்கு போனால் ஆண்வலுக்கு போவேன், எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போவேன். படிக்கலை. அப்போ நான் படிக்கலை, திருச்சியில் போய் படித்தேன். எங்கள் ஊர்லேருந்து 70 காசு டிக்கெட்டு. டெய்லி எங்கள் அம்மாட்ட 10 ரூபா வாங்கிட்டு போவேன். எதையோ ஒரு காசு சொல்லுவேன், அந்த காசு இந்த காசு அது டெய்லி 10 ரூபா. 10 ரூபான்னா இன்றைக்கி 1000 ரூபாய்க்கு சமம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி ஆள் தான் நம்மளும். பள்ளிக்கூடத்துக்கே போகல. இன்றைக்கி தெரியுது கஷ்ட நஷ்டம், ஐயோ படிக்கலையே, இங்கிலீஷ் தெரியலையே, இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது. ஆனால் ஒவ்வொரு வீடு கட்டும் பொழுது புது புது அனுபவங்களை கற்றுக் கொடுக்குது. நான் சொல்கிறது என்னென்னா, அனுபவம் தான் பெரிய லெவலில் பேசும். நான் எவ்வளோ பெரிய அடிச்சிருக்கேன், பெரிய அப்பா டக்கர்னாலும் அந்த எந்த இடத்துல எந்த அனுபவம், அனுபவசாலி தான் பெரிய விஷயம். நான் அனுபவத்துக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு பெரிய லெவலில் ஒரு கம்பெனி நடந்துகிட்டு இருக்கு. அந்த கம்பெனியில் பெரிய லெவலில் ஒரு ப்ராடக்டில் மட்டும் அந்த டப்பாவில் ப்ராடக்ட் இல்லாமல் போகுது. அந்த ப்ராடக்ட் போவேல என்ன பண்ணுதுன்னா, ப்ராடக்ட் ஆகி ஆகி போகுது. ஒரு டப்பாவில் மட்டும் அந்த உள்ள ஜாமான் இல்லாமல் வெறும் எம்டியாக பாக்ஸாக போகுது. அந்த கம்பெனி மிகப்பெரிய லாஸ் ஆயிடுச்சு. அதான் எப்படின்னா, உலக அளவில் பெரிய ஃபேமஸான கம்பெனி, மிஷினில் வந்து ப்ராப்ளத்தால் இது மாதிரி ஆகுது. அப்போ பெரிய பெரிய மீட்டிங்லாம் போடுறாங்க, ஆஹா ஓஹான்னு பெரிய லெவலில் மீட்டிங் போடுறாங்க. ஜியோ கூப்பிட்றாங்க, எல்லாம் கூப்பிட்டு போட்டு போட்டு பார்க்குறாங்க, புதுசு புதுசாக ஐடியா பண்ணி பார்க்குறாங்க. அந்த மிஷினை சரி பண்ணவே முடியல அவங்களால. ஆனால் வாரம் வாரம் என்ன பண்ணுது, அந்த டெய்லியுமே ஒரு 100 போகுதுன்னா ஒரு பாக்கெட்டு ஃப்ரீ காற்று, அதாவது ஒன்றுமே இல்லாமல் வெறும் பாக்கெட்டாக போயிடுது. அந்த ப்ராடக்ட் அதுக்குள்ளே போட முடியல. இதை பெரிய லெவலில் கண்டுபிடிக்க முடியல. பெரிய பெரிய படித்த ஜாம்பவான், பெரிய கரைச்சி கொடுத்தவன், மிஷினை தயார் பண்ணவன் எல்லாரும் நிற்கிறான். அப்போ ஒரு சாதாரண தொழிலாளி அங்கே பேக்கிங் பண்ணுற தொழிலாளிகிட்ட போய் உனக்கு ஒன்றும் தெரியாது, போய் உட்கார்றான் ஓரத்தில் அப்படின்னு மேனேஜர் திட்டுறான். நான் படித்த படிப்போட நீ என்ன பெரிய இந்த படிப்பு படிச்சிட்டியா, எனக்கு தெரியாதங்காட்டி உனக்கு தெரியுமாடா, இந்த மிஷினை கண்டுபிடிச்சதே நான் தான்டா, உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொல்கிறான். சரிங்க ஐயா, இதுக்கு பெரிய அப்பா டக்கர் பயலுக்கு இந்த பயலுக்கு அவன் ஓனர் பக்கத்தில் இருக்கல சொல்கிறான், அவன் நினச்சிக்கிட்டே வெளியே வந்துட்டு சொல்கிறான். இந்த கேமராவில் அவனை பார்க்குறாங்க, பெரிய அப்பா டக்கர் பையன் நம்மள்கிட்ட விட்டா ஒரு நிமிஷத்தில் சரி பண்ணிடுவேன், இந்த லூசு பயலுக பெரிய இதுக்கு மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கான், இது பெரிய இதாக இருக்கான்னு சொல்கிறது. இது அப்படியே அந்த கதவு சாத்தாமல் இருக்கல அவங்களுக்கு கேட்குது. யார் உள்ளே இருக்கிற டீனு சிஓ அவங்க எல்லாருக்குமே கேட்கல, இந்த தொழிலாளி இப்படி சொல்கிறானே, என்னடா நீங்கள்லாம் படித்தவங்களெல்லாம் உட்கார வச்சு மீட்டிங் போட்டுட்ருக்கேன், படிக்காத இது மாதிரி நம்மளை கேவலமாக திட்டிட்டு போகிறானே, இவன் என்ன தான் தெரியும்னு சொல்லிட்டு அந்த ஓனர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மேனேஜர் அசிஸ்டன்ட் மேனேஜர் எல்லாத்தையும் கூப்பிட்டு இவனை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அந்த கதவு திறந்ததுனால, நல்லா தெரிஞ்சுங்க, கதவு திறந்ததுனால அந்த ஓனர் ஒரு பெரிய, அந்த கம்பெனி மிகப்பெரிய அளவில் வேர்ல்டில் நம்பர் 1 ஃபேமஸான கம்பெனி. ஆனால் ப்ராடக்ட் அதுக்குள்ளே டப்பாக்குள்ளே ப்ராடக்ட் இல்லாதனால பெரிய லெவலில் கம்பெனி இழந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஷேர் மார்க்கெட்லையும் எல்லாத்துலேயும். இந்த சாதாரண தொழிலாளி சொல்கிறானே, நீங்கள்லாம் படித்தவன் இப்படி இருக்கிற அவனுமா சரி பண்ணிடுவாங்களாம் அப்படிங்கிறாரு. நேராக ஓனர் போய் அவனை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, தம்பி நீ என்னப்பா பண்ணுவா அப்படின்னு கேட்குறாரு. சார் இது சாதாரண விஷயம் சார், சின்ன விஷயம் சார், நான் வேலை செய்கிற இடத்துல நான் பேக்கிங் பண்ணுறேன் சார், நான் பேக்கிங் பண்ணுற செக்ஷன் ஏன்ட்ட இது யாருமே சொல்லலை சார், எல்லாரும் வர்றாங்க மீட்டிங் போகிறாங்க, என்னைய விட்டு வேலையை விட்டு நிப்பாட்டுறேன்னா நான் என்ன சார் பண்ணுறது, சிம்பிளான விஷயம் சார் அப்படிங்கிறான். எப்படிப்பா சரி பண்ணுவா அப்படிங்கிறான். படித்த மிஷினை உற்பத்தி பண்ணவனாலே கண்டுபிடிக்க முடியல, நீ எப்படிப்பா கண்டுபிடிப்பாங்கல? சார் எனக்கு இருக்கல சார் ஃபேனு, அந்த ஃபேனை அப்படி திருப்பி விட்டா வெறும் காலியாக இருக்கிற டப்பி கீழே விழுந்துரும் சார், இது என்ன சார் பெரிய அப்பா டக்கரு அப்படிங்கிறான். இதுதான் உண்மை, படித்தவனுக்கும் அனுபவசாலிக்கும் உள்ள உண்மை. அவன் என்னடா அசந்து போயிட்டான், என்னடா இதுக்கு பல கோடி ரூபா செலவு பண்ணி பெரிய மீட்டிங் போட்டேன், பெரிய பெரிய மிஷினெல்லாம் இறக்குனாலும் திருப்பி இந்த ப்ராப்ளம் வரையில, சிம்பிளா ஒரே நிமிஷத்தை தட்டி. அப்ப எல்லாமே நமக்கு தான் தெரியும்னு நம்ம நிற்கக்கூடாது. நமக்கு தெரியாத விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும், அதை கற்றுக் கொடுக்கல ஏற்றுக்கணும், ஏற்றுக்கிற மன பக்குவத்துக்கு வரணும். ஒன்றும் இல்லை, அவன் ஃபேன், அவன் மேலே இருக்கிற ஃபேனை அந்த ப்ராடக்ட் பேக் பண்ணி போகுது இல்லை, அதில் வச்சோன்னே அந்த காலியான டப்பா கீழே விழுந்துருது. அவன் சிம்பிள் கான்செப்ட். அதுதான் அனுபவம்.
நான் சொல்றது படித்தவனுக்கும், நான் படித்தவங்களை குறை சொல்லலை, தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. படித்தவங்க நமக்கு தான் எல்லாமே தெரியும்னு ஒரு மிதமிஞ்சின கெத்தில் இருப்பாங்க. படிக்காதவன் அமைதியாக தான் இருப்பான். இதுதான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய தவறு இருந்தால் நிச்சயமாக நம்ம தப்பை திருத்திக்க பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். நான் சொன்ன அனுபவத்தை நீங்கள் நினச்சிக்காதீங்க. அனுபவம் வந்து பெரிய லெவலில் பேசும். 100% வாழ்க்கையில் சின்ன விஷயம் பெரிய மாற்றம். வீடு வாஸ்துப்படி கட்டினா உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், நிம்மதியான தூக்கம், நிறைவான மகிழ்ச்சி. மனைவியை முதல்ல ஹாப்பியாக வச்சுருங்க, உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். வாஸ்துப்படி வீடு கட்டினா பணம் கொட்டுமானா கொட்டவே கொட்டாது. நோய் இல்லாத வாழ்க்கை வாழ்றதா சிறப்பான விஷயம். காற்றை சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. அதை விட்டுட்டு நீங்கள் நவக்கிரகம் போட்டுக்கினேன், நான் தோடு போட்டுக்கிட்டேன், நான் வந்து கையில் வந்து 9 கல் போட்டுக்கிட்டேன், அப்புறம் வந்து தகடு வச்சுக்கிட்டேன், தாயத்து வச்சுக்கிட்டேன், மந்திரம் வச்சுக்கிட்டேன், தந்திரம் வச்சுக்கிட்டேன், எந்திரம் வச்சுக்கிட்டேன், ஒரு மண்ணாங்கட்டியும் வேலை செய்யாது. நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வேணும், ஏற்றம் வேணும் அப்படின்னா அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, பஞ்சபூதத்தை வீட்டுக்குள்ளே சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. இதுதான் உண்மை. அப்போ ஒரு ஆளுக்கு ஒன்று தான் தெரியணும். நான் ஜோசியத்துலேயும் பெரிய புலி, வாஸ்துலையும் நான் பெரிய புலி, நான் வந்து நியூமராலஜியில் பெரிய புலின்னா அந்த புலி ஒரு புலிக்கு ஆகாது, டம்மி புலின்னு அர்த்தம், கொட்டை புலின்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க. உண்மையாக பேசுகிறேன். ஒருவனுக்கு ஒன்று தான் தெரியணும், இதுதான் உண்மை. ஒரு பெரிய பேரரசாக இருக்காருன்னா அவருடைய வைக்கக்கூடிய வாள் ஒரு உரைக்குள்ளே தான் இருக்கணும். நான் 3 உரைக்குள்ளே 3 கத்தியை வச்சுட்டு ஒரு மிகப்பெரிய அரசர் இருப்பாரா, பேரரசர் இருப்பாரா? கிடையாது. நான் சொல்வது அனைத்துமே உண்மை. நான் இல்லைங்க, நான் சூப்பர் மார்க்கெட்டுங்க, எல்லாமே நான் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னா அந்த மக்கு மார்க்கெட்டுன்னு அர்த்தம். உண்மையாக சொல்கிறேன், வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வாழுங்க, நிறைவான வாழ்க்கை வாழுங்க. யார்கிட்டையும் பரிகாரங்கள் பின்னாடி போய் உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. பரிகாரம் விற்கிறவங்க நல்லா இருக்கும். காப்பர் கம்பி நான் பிரமிடு வைக்கிறேன், நான் வந்து உங்களை வந்து இதில் திருப்புவேங்கம்மா, டிகிரியில் என்னத்த மண்ணாங்கட்டியை திருப்ப முடியும்னு டிகிரியிலலாம் திருப்ப முடியாது. கப்பலா நம்ம என்ன ஃப்ளைட்டா? கப்பல்னா 45 டிகிரினா ஒரு ஊருக்கு போவோம், ஃப்ளைட்டுனா 40 டிகிரியில் ஒரு இடத்துக்கு போவோமே ஒழிய நம்ம பயன்றது பூமியில் நிலத்தில் வாழ்கிற வாழ்க்கையில் இதெல்லாம் பெரிய தப்பு. அப்பா டக்கர் பண்ணுற வேலை, ஏமாந்துடாதீங்க, பயப்படாதீங்க. நிச்சயமாக பிறருக்கு நல்லது பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் உண்மையாக சொல்கிறேன். பிறரை கெடுக்கணும்னு நினச்சா நீங்கள் பக்காவான வாஸ்துப்படி வீடு கட்டினாலும் உங்களை பக்காவாக 2 பங்காக காலி பண்ணுங்கிற உண்மையான பதிவை சொல்லிக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.